Hi friends, welcome to flowerqueenvlogsங்க. இன்றைக்கி முள்ளங்கி இலை சட்னி பண்ணிடலாங்க. பார்த்திங்கன்னா முள்ளங்கிலேயே மேலே பார்த்திங்கன்னா இலை இருக்குங்க. அதை தலையின்னு சொல்லுவாங்க. அந்த இலையை வந்து நம்ம இப்படி எடுத்துடலாங்க. இப்படி பிச்சு எடுத்துடலாங்க. அந்த இலையை எடுத்துகிட்டு அதை சுத்தமாக கழுவிட்டு வந்து வச்சுக்கலாங்க. இதை ரெண்டாக கட் பண்ணி கூட நீங்கள் போட்டுக்கலாங்க. முள்ளங்கி சேர்த்துலிங்க, வெறும் முள்ளங்கி இலையில் மட்டும் நம்ம சட்னி பண்ணிக்கலாங்க. அதை நல்லா ரெண்டாக கிள்ளி கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு வாணலி வச்சு வாணலி சூடானோன்னா 3 டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கலாங்க. தக்காளிங்க ஒரு தக்காளிங்க, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்து பருப்புங்க. முள்ளங்கி இலையில் வந்துங்க நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குதுங்க. உடலில் உள்ள நச்சுக்களை நீக்குங்க மற்றும் மூல நோய் மற்றும் பிரச்சனைகளுக்கு உதவும். மேலும் இது வைட்டமின் ஏ மற்றும் வைட்டமின் சி சத்துக்களை கொண்டுள்ளதுங்க. முள்ளங்கி இலைகளில் உள்ள வைட்டமின் ஏ மற்றும் சி சத்துக்கள் வெள்ளை இரத்த அணுக்களின் உற்பத்தியை அதிகரிக்க உதவுதுங்க. இதனால் நோய்களை எதிர்த்து போராடும் ஆற்றல் அதிகரிக்கிறது. இவை உடலில் உள்ள நச்சுக்களையே வெளியேற்ற உதவுகின்றனங்க. ஒரு டீஸ்பூன் உளுந்த பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலப்பருப்பு போட்டுக்கலாங்க. ஆயில் சூடானோன்னே 3 டீஸ்பூன் ஆயில் விட்டுருக்குறேங்க. நல்லா பொன் நிறத்துக்கு கடலப்பருப்பு உளுந்து பருப்பும் இதாகட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. முள்ளங்கி இலைகள் சத்துக்கள் நிறைந்தவை. முள்ளங்கி இலைகளை கீரை போல சமைத்தோ அல்லது சாலட்களில் சேர்த்து உண்ணலாம். அவ்வளவு பயனுள்ளதுங்க இந்த முள்ளங்கி கீரைங்க. முள்ளங்கி இலைன்னு தான் சொல்லலாங்க இதைய. வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. 2 பெரிய வெங்காயம், 2 பல் பூண்டுங்க. முள்ளங்கி இலை போட்டு நல்லா வணக்கலாங்க. அதோட ஒரே ஒரு தக்காளி சேர்த்திக்கலாங்க. இல்லை 2 தக்காளி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா சிம்மில் வச்சு பெரட்டி விட்டே இருங்க. தக்காளி நல்லா சுத்தமாக கழுவிட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. அதை 2 தக்காளி சின்னதாக ஆட் பண்ணிக்கிறாங்க. நீங்கள் 4 கூட ஆட் பண்ணிக்கலாம், 4 பேர் இருந்தீங்கன்னா. நல்லா வணங்கட்டுங்க. இதோட நம்ம வரமிளகா 2 போட்டுக்கலாம். தேங்காய் வந்து ஒரு கால் மூடி சில்லு சில்லாக தேங்காய் போட்டிருக்குறேங்க. கால் மூடி தேங்காய் வந்து கத்தியில் அறுத்து போட்டிருக்கிறேன். அதோட கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா பெரட்டி விட்டுட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி தழை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேங்க. நல்லா பெரட்டி விட்டுட்டுங்க. இதோட 2 வரமிளகா, முதல்ல ஒரு பச்சை மிளகா போட்டிருக்குறேங்க. இப்போ ஒரு வரமிளகா ஒன்று போட்டுக்கலாங்க. பெரிய மிளகாயே எடுத்து 2 வரமிளகா போட்டேங்க. ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம். தேவையான அளவு சால்ட்டும் சேர்த்திக்கலாங்க.
சேர்த்திட்டுங்க அதை எடுத்து ஒரு தட்டில் வச்சுட்டு ஆற வச்சுட்டு தான் நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கணுங்க. வரமிளகா 2 ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு சால்ட்டும் ஆட் பண்ணிட்டேங்க. கொஞ்சம் இதோடு வந்து இந்த முள்ளங்கி இலையோட கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, வெங்காயம், தக்காளி எல்லாமே ஆட் பண்ணும்போது சூப்பராக இருக்குங்க. நம்ம அரைக்கும்போது ஒரு துண்டு இஞ்சி கூட போட்டுக்கலாங்க. 2 பல் பூண்டு போட்டுருக்குறேங்க. அவ்வளோதாங்க, ஈஸியான வேலைங்க. நம்மளுக்கு உடம்புக்கும் ரொம்ப சத்துள்ளதுங்க. நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. அதே மாதிரி மூல நோய், அதாவது பைல்ஸுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதெல்லாம் உள்ளவங்களுக்கு இந்த முள்ளங்கி இலைகள் மிகவும் வந்துங்க ரொம்ப நன்மை பயக்குங்க. ரொம்ப ரொம்ப முள்ளங்கி இலைகள் வந்துங்க சத்துக்கள் வாய்ந்ததுங்க. இப்படி எடுத்து ஒரு தட்டில் ஆற வச்சுக்கலாங்க. ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் அதை ஆட் பண்ணிக்கலாங்க. மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருந்தாங்க. இதை ஆட் பண்ணி நல்லா ஒரு சும்மா கொர கொரன்னு அரைச்சிக்குங்க. ரொம்ப நெகு நெகுன்னு அரைக்க வேண்டாம், கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாங்க. நீங்கள் வேணுன்னா புளி கூட போட்டுக்கலாங்க. நான் புளி சேர்த்துலிங்க, ஏன்னா தக்காளிலேயே புளி இருக்குதுங்க, போதுன்னு விட்டேங்க. எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப அதிக புளி போட்டாலும் பிடிக்காது. நீங்கள் ஒரு துண்டு புளியை சேர்த்திங்க. எடுத்து வேறு பவுலில் மிக்சியிலேருந்து அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. மிக்சியிலேருந்து வேறு பவுலில் மாற்றிட்டு இதை தாளித்து விட்டுறலாங்க. இந்த மிக்சியில் மட்டும் ஒரு 2 டீஸ்பூன், அதாவது அரை டம்ளர் தண்ணி ஊற்றி சட்னியில் கலக்கலாங்க. டிஃபனுக்குன்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி கலக்கணும். இது வந்துங்க இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க. ஆப்பம் எதுக்கு வேணால் வச்சு சாப்பிட்லாங்க. அட்டகாசமாக இருக்குங்க. நம்ம தாளிச்சிடலாங்களா? அதே வாணலி வச்சு ஆயில் 1 டீஸ்பூன் விட்டேங்க. கடுகு, உளுந்த பருப்பு 1 டீஸ்பூன், அதோட ஒரு கீத்து கருவேப்பிலை போட்டேங்க. 5-6 கருவேப்பிலை, ஒரு வரமிளகா போட்டு நல்லா வணக்கி விட்டுங்க. அதே சட்னியில் ஆட் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க. உங்களுக்கு முள்ளங்கி இலை சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஹை பட்டனை தட்டிடுங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு பாயிண்ட்ஸ் எல்லாம் கிடைக்குங்க. அப்புறம் கமெண்ட்ஸ் மறக்காமல் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி பண்ணுவீங்கிறது எனக்கு சொல்லுங்கள். கருவேப்பிலை ஒரு கீத்து போட்டு ஒரு வரமிளகா வணக்கிங்க. சட்னியில் ஆட் பண்ணி ஒரு கலக்கு கலக்கி விட்டுறலாங்க. அப்புறம் இன்றைக்கி தோசை சுட்டாச்சுங்க. அதை வந்து சட்னிக்கு வச்சு சாப்பிட்றலாங்க. அவருக்கு வேறு டைம் ஆயிடுச்சு. அதுதாங்க கட கடான்னு பண்ணுறேன். சட்னியில் ஆட் பண்ணிக்கலாங்களா? தாளித்ததை ஆட் பண்ணிக்கலாங்க.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் பெல் பட்டனை, ஆளுங்கிற பெல் பட்டனை போட்டிங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேருங்க. மறக்காம மக்களே கமெண்ட் பண்ணுங்கள், நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான், சட்னி ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு நம்ம தோசை ரெடி பண்ணிக்கலாங்க. நீங்கள் இட்லி தோசை எதுக்கு வேணாலும் இது சாப்பிட்லாம். கொஞ்சம் கெட்டியாக கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கிட்டிங்கன்னா காலையில் டிஃபனுக்கு ஆச்சுங்க. மத்தியானத்துக்கு சாப்பாட்டுக்கு இந்த சட்னியை வந்து நல்லா சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்க, அட்டகாசமாக ருசியாக இருக்குங்க. எந்த சமையல் பண்ணும்போதும் கொஞ்சம் அன்போடு செஞ்சோம்னா ருசி சூப்பராக இருக்கும், அற்புதமாகவும் இருக்குங்க. நான் 2-3 தோசை தான், அவர் 3 தோசை சாப்பிடுவாருங்க, நான் 2ங்க. கடகடன்னு சுட்டாச்சுங்க. தோசையும் சுட்டு எடுத்துகிட்டு பரிமாறிக்கலாங்க. ஆப்பம் நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். அப்புறம் என்ன தோசை, தக்காளி தோசை, என்னென்ன தோசை வகையெல்லாம், ராய் தோசை, எதுக்கு வேணாலும் இந்த சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்படியே சாப்பிட சாப்பிட நாக்கில் அப்படியே எச்சையூறுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஓகே மக்களே, தோசையும் ரெடி ஆயிடுச்சு. எடுத்து அவருக்கு தட்டிலையெல்லாம் எடுத்து வச்சிடலாங்க. நான் காலையில் எப்பவுமே ஒரு ஃப்ரூட்ஸ் வைப்பேங்க. ஏதோ ஒரு ஃப்ரூட்ஸ், இன்றைக்கி ஆப்பிள் தான் இருந்ததுங்க, அதை எடுத்து வச்சாச்சுங்க. கட் பண்ணி வைக்கணுங்க. Thank you for வாட்சிங். Bye friend.